வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். கற்றல் மூலம் வருவாய். இலங்கை வங்கித்துறையில் வரப்போகும் அதிரடி மாற்றம். நெல் விற்க காத்திருக்கும் விவசாயிகளின் கவனத்திற்கு 26ஆம் தேதி முதல் அரச கொள்வனவு ஆரம்பம். பிரித்தானியாவில் 16 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சமூக வலைதளம் தடையா? பிரபுக்கள் சபையில் அதிரடி தீர்மானம். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ள வங்கிகள் இனிவரும் காலங்களில் வெறும் நிதி லாபத்தை மாத்திரம் நோக்கமாக கொள்ளாத கற்றல் மூலம் வருவாய் என்ற புதிய அணுகுமுறையை நோக்கி நகர வேண்டும் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார். தேசிய வங்கி மற்றும் நிதி மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாரம்பரிய நிதி வருவாய் கணக்கீடுகள் இனி போதுமானதாக இருக்காது எனவும் அவர் கூறியுள்ளார். தொழில்நுட்ப மாற்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்வதற்கு தரவு திறன் மற்றும் புத்தாக்க சோதனைகளுக்காக வங்கிகள் மூலதனத்தை ஒதுக்க வேண்டும் என மத்திய வங்கி ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். டிஜிட்டல் மாற்றத்தை வெறும் தகவல் தொழில்நுட்ப நடவடிக்கையாக பார்க்காத வங்கியின் அடிப்படை நிதி மூலோபாயமாக கருத வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலநிலை அபாயங்கள் என்பவை நிதி அபாயங்களே என எச்சரிக்கை விடுத்துள்ள ஆளுநர், இவை வங்கிகளின் சொத்து மதிப்பு மற்றும் கடன் செயல்திறனை நேரடியாக பாதிக்கும் எனவும் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடான நெற்கொள்வனவு ஆரம்பிக்கப்படும் என அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற போதே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வன்னி உட்பட வடக்கு கிழக்கில் பெரும்போக நெல் அறுவடை இடம்பெற்று வரும் நிலையில் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் ஊடாக நெற்கொள்வனவை விரைந்து ஆரம்பிக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் முன்வைத்த கோரிக்கைக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் KD Lalkantha இதனை கூறியுள்ளார். அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஊடகங்களுக்கு கருத்துரைத்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஐக்கிய ராச்சியத்தில் 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் திட்டத்திற்கு அந்நாட்டின் பிரபுக்கள் சபை ஆதரவு தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அரசாங்கத்தின் பாடசாலைகள் சட்டமூலத்தில் கொண்டுவரப்பட்ட இந்த திருத்தத்திற்கு ஆதரவாக 261 வாக்குகளும் எதிராக 150 வாக்குகளும் கிடைத்தன. சமூக வலைதள பயன்பாடு இளைஞர்களிடையே மனநல பாதிப்பு, தீவிரவாத தூண்டல், கவனச்சிதறல் ஆகியவற்றை ஏற்படுத்துவதாக பலதரப்பட்ட ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதனை ஒரு சமூக பேரழிவு என வர்ணித்த முன்னாள் அமைச்சர் லார்ட் நாஸ், பதின்ம வயதினர் முதிர்ச்சியடையும் வரை அவர்களுக்கு கால அவகாசம் வழங்க இந்த தடை அவசியம் என வாதிட்டார். இந்த திருத்தம் சட்டமானால் சமூக வலைதள நிறுவனங்கள் மிகவும் பயனுள்ள வயது சரிபார்ப்பு முறைகளை கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த திருத்தத்தை பொது சபையில் தோற்கடிக்கப் போவதாக பிரதமர் கீர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசாங்கம் தெரிவித்துள்ளது. உடனடியாக தடை விதிப்பதற்கு பதிலாக 3 மாத கால ஆலோசனை கூட்டங்களை நடத்தி அறிவியல் ரீதியான ஆதாரங்களை திரட்ட அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த தடையால் சில பாதகமான விளைவுகள் ஏற்படக்கூடும் என சில தொண்டு நிறுவனங்கள் எச்சரிக்கின்றன. பிரதான சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்தால் சிறுவர்கள் எவ்வித கட்டுப்பாடும் இல்லாத ஆபத்தான இணையதளங்களை நாடக்கூடும் என அஞ்சப்படுகிறது. கல்வி மற்றும் சமூக தொடர்பு போன்ற சமூக வலைதளங்களின் நேர்மறையான பக்கங்களை சிறுவர்கள் இழக்க நேரிடும் என தொழிற்கட்சி பிரபு லார்ட் நைட் கவலை வெளியிட்டுள்ளார். அண்மையில் ஆஸ்திரேலியா 16 வயதுக்குட்பட்டவர்களுக்கு 10 முக்கிய சமூக வலைதள தளங்களை பயன்படுத்த தடை விதித்தது. அந்த முன்மாதிரியை பின்பற்றியே பிரித்தானியாவிலும் இந்த அரசியல் அழுத்தம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.